ஒரு பசுமை நிறைந்த கிராமத்தில மனசோட வாழ்ந்த ஒருவன் இருந்தான். விக்னேஷ். எதுக்கும் ஆசைப்படாதவன். தன்னுடைய சின்ன சின்ன சந்தோஷங்களோட இன்னொருத்தருக்கும் துன்பம் செய்யாமல் வாழ்ந்தவன் தான் அவன். ஒரு நாள் அந்த பசுமை நிறைந்த காட்டுக்குள் விக்னேஷ் வழக்கம் போல மரம் வெட்டிக்கிட்டு இருந்தான். ஆனா விதி அவனை சோதிக்க வந்தது. கோடாலி கை தவறி தடாக் என்று ஆழமான குளத்துக்குள் விழுந்தது. அது அவனுக்கு சாதாரண கருவி இல்லை, வாழ்கையே அந்த கோடாலி. அதை பார்த்து விக்னேஷ், இப்போ நான் என்ன செய்வேன் என்று கண்கலங்கினான். அந்த நேரம் குளத்திலிருந்து திடீரென்று ஒரு தெய்வ ஒளி மேலேறியது. ஒரு தெய்வம் அவன் அருகே வந்து கேட்டது, விக்னேஷ், ஏன் அழுகிற? விக்னேஷ் கும்பிட்டபடி சொன்னான், கடவுளே, என் கோடாலி குளத்துக்குள் விழுந்துடுச்சு. அது இல்லாம என் வாழ்க்கை தொடங்காது. கடவுள் குளத்தில் மூழ்கி தங்கக் கோடாரியை கொண்டு வந்தார். ஆனா விக்னேஷ் எந்த தயக்கமும் இல்லாமல், இதல்ல என் கோடாலி. திரும்பவும் கடவுள் மூழ்கினார். இந்த முறை வைரக் கோடாரி. விக்னேஷ் அதையும் மறுத்தான், இதுவும் என்னோடது இல்லை. மூன்றாவது முறை கடவுள் அவனுடைய பழைய காலத்தால் குளிர்ந்த கோடாலியை கொண்டு வந்தார். விக்னேஷ் முகம் மலர்ந்து சொன்னான், இதுதான் என்னோடது. கடவுள் புன்னகைத்தார். பெரிய குணம் விக்னேஷ், அதனால மூன்றையும் நீ எடுத்துக்கோ. விக்னேஷ் நன்றி கண்ணீரோட மூன்று கோடாரிகளையும் பெற்றான். ஆனா இந்த நியாயமான சம்பவத்தை தூரத்தில் இருந்த பேராசையான ஒருவன் பார்த்தான். பேராசை அவனை குருடாக்கியது. அவன் தன்னுடைய கோடாலியை குளத்துக்குள் தானே எறிந்தான். அதே தெய்வம் மீண்டும் தோன்றினான். தங்கக் கோடாரி காட்டப்பட்டதும் அவன் உடனே, அதுதான் என் கோடாலி, வைரக் கோடாரியும் வந்ததும் இதுவும் எங்கடத்தானே. கடைசியில் அவனுடைய பழைய கோடாலியும் வந்தும் அவன் மீண்டும் பொய் சொன்னான், அதுவும் என் கோடாலி. அந்த நேரத்தில் தெய்வத்தின் முகம் மாற்றியது. வானம் இருண்டது. ஆசை நல்லது, ஆனா பேராசை அழிவுக்கான முதல் படி என்று சொல்லி மூன்றும் அவனிடமிருந்து எடுத்துக்கொண்டு குளத்துக்குள் மறைந்தார்.